எட்டு மணி நேரத்துக்கு மேல் சீலிங் ஃபேன் யூஸ் பண்றீங்களா? மணிக்கணக்கில் ஓடுவதால் என்ன பிரச்சனை வரும் தெரியுமா? சீலிங் ஃபேன் சீலிங் ஃபேன் மணிக்கணக்கில் ஓடுவதால் என்ன பிரச்சனை வரும் என்பது பற்றி தெரிஞ்சிக்கலாம் வாங்க. கோடை காலத்தில் பல நேரங்களில் வீட்டில் மின்விசிறி கிட்டத்தட்ட நாள் முழுவதும் இயங்கும். இந்நிலையில் மின்விசிறியை எவ்வளவு நேரம் தொடர்ந்து இயக்க வேண்டும் என்ற கேள்வி பலரது மனதிலும் எழுகிறது. ஏனெனில், இது தொடர்ந்து மணிக்கணக்கில் இயங்கினால் மின்விசிறி அதிக வெப்பமடைந்து மின்விசிறி காயிலை எரித்துவிடக்கூடும் அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனை ஏற்படும் என்ற அச்சம் பலருக்கும் உண்டு. மின்விசிறி ஏன் சூடாக இருக்கிறது? மின்விசிறி இயங்கும்போது அதில் உள்ள மோட்டார் உண்மையில் மின்சாரத்தை வேகமாக மாற்றுகிறது. இதன் விளைவாக மின்விசிறி வெப்பமடைகிறது. நிபுணர்களின் கூற்றுப்படி, சீலிங் ஃபேன்கள் தொடர்ச்சியாக இயங்கினால் ஒவ்வொரு ஆறு முதல் எட்டு மணி நேரத்திற்கும் குறைந்தது ஒரு மணி நேரம் அது அணைத்து வைக்கப்பட வேண்டும். போதுமான ஓய்வு இல்லாமல் மின்விசிறியின் தொடர்ச்சியான செயல்பாடு அதை சேதப்படுத்தும். மேலும், மின்விசிறியின் உள்ளே இருக்கும் வயரிங் சேதமடையலாம். மேலும், மின்விசிறியை இயக்கும் போது மின்சாரத்தை சேமிக்க மாதம் ஒருமுறையாவது மின்விசிறியை சுத்தம் செய்யுங்கள். ஏனெனில் அந்த தூசு உங்கள் மின்விசிறியின் இயக்கத்தை மிகவும் மெதுவாக்கிவிடும்.